மக்கள் அனைவருக்கும் பாரத தேசத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது உளம் கனிந்த பொங்கல் நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழர் திருநாள் என்று நாம் எல்லாம் பெருமையோடு பேசுகின்ற இந்த திருநாளை நாம் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதை நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன் பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அதே போல வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கவும் கரும்பு எப்படி இனிக்கிறதோ அதே போல மங்களகரமாக இருக்கிறதோ அதே நம் மங்களகரமாக இருக்கவும் இந்த பொங்கல் நமக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று அனைவருக்கும் தமிழக மக்கள் சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் தாய்மார்கள் சிறுவர்கள் சிறுமிகள் தோழர்கள் தோழிகள் எல்லோருக்கும் இணைந்து எனது மனம் கனிந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மகிழ்ச்சி பொங்க வாழ்வோம் நன்றி